அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஆண்களின் வரிசைகளில் அதிகமான நன்மை முதல் வரிசையில் கிடைக்கிறது. ஆண்களின் வரிசைகளில் மிக குறைவான நன்மை கடைசி வரிசையில் இருப்போருக்கு கிடைக்கிறது. பெண்களின் வரிசைகளில் அதிகமான நன்மை கடைசி வரிசையில் கிடைக்கிறது. குறைவான நன்மை பெண்களின் வரிசைகளில் முதல் வரிசையில் இருப்பவருக்கு கிடைக்கிறது. ஒருவர் ஒரு வரிசையில் காலியான இடத்தை இணைப்பதின் காரணமாக அல்லாஹு தாலா அவரது ஒரு படித்தரத்தை உயர்த்துகிறான். மலக்குகள் அவர் மீது ரஹ்மத்துகளை தூவுகிறார்கள் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக ஹஸ்ரத் அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். ஹஸ்ரத் பரா இப்னு ஆசிப் ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்கள் அறிவிக்கிறார்கள், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வரிசையில் ஒரு முனையிலிருந்து மறுமுனை வரை சென்று எங்களது நெஞ்சங்கள் தோள்களை தமது திருக்கரத்தால் தடவியவாறு சப்புகளை சரி செய்வார்கள். மேலும் வரிசைகளில் முன்பின் ஆகிவிடாதீர்கள். வரிசை சீராகவில்லையெனில் உங்களது உள்ளங்களில் ஒருவர் மற்றவருடன் கருத்து வேறுபாடு ஏற்பட்டுவிடும். முன் வரிசைகளில் இருப்போரின் மீது அல்லாஹு தாலா அருள் புரிகிறான். அவர்களுக்காக மலக்குகள் பாவ மன்னிப்பு வேண்டி துவா செய்கின்றனர் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுவார்கள். முன் வரிசைகளுக்கு அடுத்துள்ள வரிசையில் இருப்போர் மீது அல்லாஹு தாலா அருள் புரிகிறான். மலக்குகள் அவர்களுக்காக துவா செய்கின்றனர். வரிசையில் உள்ள காலி இடத்தை நிரப்ப எடுத்து வைக்கப்படும் எட்டை விட வேறு எந்த எட்டும் அல்லாஹு தாலாவுக்கு பிரியமானது இல்லை என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக ஹஸ்ரத் பரா இப்னு ஆசிப் ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்கள் அறிவிக்கிறார்கள். வரிசைகளில் வலப்புறமாக நிற்போர் மீது அல்லாஹு தாலா அருள் புரிகிறான். மலக்குகள் அவர்களுடைய பாவ மன்னிப்புக்கு துவா செய்கின்றனர். வரிசையிலுள்ள காலி இடங்களை நிரப்புவோர் மீது அல்லாஹு தாலா அருள் புரிகிறான். மலக்குகள் அவர்களது பாவ மன்னிப்புக்கு துவா செய்கின்றனர் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக ஹஸ்ரத் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கிறார்கள். வரிசையின் இடப்புறத்தில் மக்கள் குறைவாக நிற்கின்றனர் என்பதால் வரிசையின் இடப்புறத்தை நிரப்பும் மனிதருக்கு இரண்டு கூலி கிடைக்கும் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக ஹஸ்ரத் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹா அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். இடது பக்கமாக நிற்பதை விட வலது பக்கமாக நிற்பதால் அதிக நன்மைகள் உண்டு என்ற செய்தி சஹாபாக்களுக்கு தெரிந்தபோது அனைவரும் வலது புறத்தில் நிற்க ஆசைப்பட்டனர். அதனால் இடதுபுறம் காலியாக தொடங்கியது. இடதுபுறம் காலியாகாமல் இருப்பதற்காக வேண்டி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இடதுபுறமாக நிற்பதின் மேன்மையை பற்றியும் கூறியுள்ளார்கள்.
தொழுகையில் தங்களது தோள்களை மிருதுவாக வைத்திருப்பவரே உங்களில் சிறந்தவர். அணியிலுள்ள காலியிடத்தை நிரப்ப மனிதன் எடுத்து வைக்கும் எட்டே மிக அதிகமான நன்மையை சேர்க்கும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக ஹஸ்ரத் அப்துல்லாஹ் இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அன்ஹுமா அவர்கள் அறிவிக்கிறார்கள். தொழுகையில் தோள்களை மிருதுவாக வைத்திருப்பது என்பதன் பொருள், ஒருவர் அணியில் சேர விரும்பினால் அவருக்கு வலப்புற இடப்புறத்திலுள்ள தொழுகையாளிகள் அவர் அணியில் இணைந்து கொள்ள தங்களது தோள்களை மிருதுவாக்கி இடம் கொடுக்க வேண்டும் என்பதாகும். எவர் வரிசையிலுள்ள காலி இடத்தை நிரப்புகிறாரோ அவருடைய பாவங்கள் மன்னிக்கப்படுகிறது என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக ஹஸ்ரத் அபு ஜுஹைபா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். எவர் வரிசையை இணைப்பாரோ அல்லாஹு தாலா தனது அருளுடன் அவரை இணைத்து கொள்வான். எவர் வரிசையை துண்டிப்பாரோ அல்லாஹு தாலா தனது ரஹமத்தை விட்டும் அவரை தூரமாக்கி விடுவான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக ஹஸ்ரத் அப்துல்லாஹ் இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்கள் அறிவிக்கிறார்கள். வரிசையை துண்டிப்பது என்பதன் பொருள், வரிசையை நிரப்பாமல் வரிசைக்கிடையே ஏதேனும் பொருளை வைத்து விடுவது அல்லது வரிசையில் காலியிடத்தை கண்டும் அதை நிரப்பாமல் விட்டுவிடுவது என்பதாகும். உங்களில் வ உங்கள் வரிசைகளை சீராக்கி கொள்ளுங்கள். ஏனெனில் வரிசைகளை சரி செய்வதும் சீரான முறையில் தொழுகையை நிலைநாட்டுவதை சார்ந்தது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக ஹஸ்ரத் அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.